தேவன் ஆதியிலே மனுஷனை சிருஷ்டித்த போது எப்படி சிருஷ்டித்தாராம்? தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும். ஹல்லேலூயா. தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் அவர் மனுஷனை சிருஷ்டித்தார்னா, அவருடைய காற்றே ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்னா, அவருடைய சாயலே அந்த ஆதாமுக்குள்ள இருக்கும்னா, அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க நீங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்திருப்பாங்க? ஒரே மாதிரி தானே இருந்திருப்பாங்க. அவர் தமது சாயல், தமது ரூபம் இல்லையா, தமது சுவாசம். இவன் மண்ணு, அதுக்குள்ள ஊதி வச்சு இவனை என்ன பண்றாரு, மாத்தி அவனை உருவாக்குனாரு. ஆனா இப்ப ஆதாமையும் கர்த்தரையும் பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இப்படிதானே அடையாளம் கண்டுபிடிக்க முடியுங்கிறீங்களா? டேய் நான் பிதா, உனக்கு மட்டும் கொஞ்சம் மூக்கு அப்படி கொஞ்சம் வளைச்சி வச்சுட்டாதான் நீ மனுஷனா தெரிவ, இல்லைன்னா நீ என்ன போலவே தெரிவ, இதுல யார் பிதான்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஏதாவது யோசிச்சாங்களா? சொல்லுங்க, அப்படி ஏதாவது யோசிச்சாங்களா? அப்படியே அப்படியே அவரை மாதிரியே சிருஷ்டித்து வச்சுட்டாரு. இல்ல யார் அப்பா யார் புள்ளைன்னு தெரியாது. அது தெரியுமா உங்களுக்கு? ஆமா, இது உண்மைங்கிறவங்க மட்டும் ஒரு ஆள் இல்லையா சொல்லுங்க. ஏன்னா வசனம் அப்படிதான்ப்பா இருக்கு. ஹல்லேலூயா. அதுல ஒரு ரகசியத்தை வந்து நான் இந்த தீர்க்க தரிசன கூட்டத்துக்கு நான் டிஜி பால் தினகரன் அவங்க போனாங்க இல்லையா, அங்க வந்து அந்த ஒரு ரகசியத்தை அவங்க டிஜிஎஸ் தினகரனுக்கு தரிசனத்துல டிஜிஎஸ் தினகரன் தரிசனம் பார்த்த ஒரு விஷயத்தை அவங்க பால் வந்து சொல்லிட்டு இருந்தார். எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்தது அந்த விஷயம், புதிய ஒரு வெளிப்பாடா இருந்தது. அதாவது தமது சாயலின் படியும் தமது ரூபத்தின் படியும் அவர் ஆதாமை வந்து சிருஷ்டித்தார் அப்படின்னா, ஆதாம் வந்து அப்படி வந்து அப்படி நிற்கிறார், ஒரு மனுஷனா அப்படி நிற்கிறார், மகிமையாய் நிறைந்து அப்படியே நிற்கிறார். நிற்கும் போது என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆதாமுக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த மாதிரி எத்தனை எவ்வளோ பெரிய ஆளா அவர் வந்து சிருஷ்டித்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்க? பிதா வேதத்தின்படி எனக்கு ஒரு கணக்கு இருக்குது, 30 வயசு. வேதத்தின்படி நான் போடுற கணக்கு 30 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவர் சொன்ன டிஜிஎஸ் பார்த்தாராம் அந்த தரிசனத்தை. பிதா வந்து நல்ல அழகுன்னு அப்படியே சொக்க தங்கமா அவர் வந்து இடுப்பெல்லாம் அந்த வெளிப்படுத்தல அந்த தானியேல் புஸ்தகத்துல எல்லாம் வாசிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொகுசாவின் நிறம் அப்படியே பயங்கரமா நிக்கிறாராம். அவர் ஒரு வாலிபனா இருக்கிறாராம். அவர் அதை சொல்லிட்டே இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள பேசிட்டே இருந்தாரு. ஆதியாகம புஸ்தகத்துல தமது சாயலின் படியும் தமது ரூபத்தின் படியும்னா அவர் கிழவனா இருந்து, இவர் கிழவனா ஆதாம சிருஷ்டிக்கல, அவர் எப்படி வாலிபனா இருந்தாரோ அதே மாதிரிதான். ஹல்லேலூயா. அப்ப அவர் சொன்னாரு, இன்னைக்கு எல்லாரும் பிதாவை வந்து தாத்தா மாதிரி வரைஞ்சி வச்சு காமிச்சிடுறாங்க.
தாத்தா மாதிரி வரைஞ்சி வச்சு காமிச்சிடுறாங்க. ஆனா நான் ஆண்டவர்கிட்ட திருப்பி கேட்டேன், ஆண்டவரே எனக்கு இன்னும் ஒரு வெளிப்பாடு கொடுத்தா எனக்கு நல்லா இருக்குமே சுவாமின்னு சொல்லி. 100 வயது உள்ளவனும் தன்னை வாலிபன் என்பானா? 100 வயது உள்ளவனும் எப்ப 1000 வருஷம் அரசாட்சி இல்லையா? அப்பயும் தான். ஆனா அந்த மகிமைக்குள்ள நம்ம திருப்பி வரோம் இல்லையா? இழந்து போன அந்த மகிமை மறுபடியும் கர்த்தர் நமக்கு தராரு இல்லையா? அப்ப 100 வயசு இருக்கும் நமக்கு. ஆனா எப்படி இருப்போம்? பிதா இருக்கிறார், அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்போம் என்ற அந்த வார்த்தையின்படி வயசு 100, ஆனா ஆளு மட்டும் யங்கு. கரங்களை தட்டி ஒரு அலையிலையா சொல்லுவோமா? ஹல்லேலூயா.